ஒரு போர்ப்படை வீரனாக தமிழக வெற்றி கழகத்திற்கு இன்றைக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிற ஆதவ் அர்ஜுனாவை சில அயோக்கியர்கள் 3 முறை சுற்றி இருக்கிறார்கள். மதியம் 1 மணிக்கு வந்த காரில் திமுக கொடி கட்டப்பட்டிருக்கிறது.
நீங்க சொல்றது வந்து 13ஆம் தேதி தான்.
10ஆம் தேதி நடந்தது. ஆனால் இது நடந்தது, நான் பேசுறது 13 ஆர்ப்பாட்டம் நடைபெற்று.
ஆம். ம்.
இதுக்கும் அதுக்கும் நான் முடிச்சு போடலை. ஏற்கனவே நடைபெற்ற கூட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்த ஆட்சியினுடைய கொடுங்கோன்மையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற போதே வசைபாடியதால் தான். ஆக அன்றையிலிருந்து இன்று வரை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தில்லுமுள்ளு ஆட்சி முறையை தோலுரித்து காட்டி வருகிறார்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை களை எடுத்து விட்டீர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆம்ஸ்ட்ராங்கை எடுத்தது மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை எடுத்துடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிகட்டிய காரில் ஆயுதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நான் என் கண் கூட பார்த்துருக்கிறேன். மொத்தம் 31 படுகொலைகள் நடந்திருக்கு. இதை தட்டி கேட்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இதை மேடையில் முழங்குகிறார். அந்த மக்களுடைய வழிகளை இவர் சுமந்து கொண்டு பேசுகிறார், தலைவரையும் பேச வைக்கிறார். அப்ப இவனை என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒன்று பண்ணணுமே அவனை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mugil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவினுடைய பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna அவர்களுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கிறாரு. 2 பேர் வந்து ஆட்டோலையும் கார்லையும் வந்து ஒரு ஆயுதங்களோட வந்து நோட்டமிட்டு போனதாக புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன விஷயம், என்ன புகார், என்ன ஆபத்து அவருக்கு?
வரலாற்று சிறப்புமிக்க ஆர்ப்பாட்டங்களையும் வரலாறு எழுதுகிற பொதுக்கூட்டங்களையும் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சார வியூகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் aadhav arjuna அவர்கள் 2026 தேர்தலை களமாடுவதற்காக பல படைகளை உருவாக்கி வேலையை திட்டமிட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறார். நேற்றைய முன்தினம் தம்பி அஜித்குமார் உள்ளிட்ட 24 மரணங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் 31 மரணங்கள். நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அஜித்தினுடைய மரணத்தின் இரண்டாவது நாளான சிபிஐ விசாரணை போய்கொண்டிருக்கிறது. 31 பேர் இந்த 4 ஆண்டுகளில் காவல்துறையால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெயர் பட்டியலை வேணால் வாசிக்கவா, ஆனால் மறந்திருப்போம் நாமெல்லாம். ஆகஸ்ட் மாதம் 2021 நாகை மாவட்டத்தில் திருட்டு வழக்கில் சீர்காழி சத்தியவாணன், அப்துல் மஜீத், சூர்யா இவங்களை கைது பண்ணி கொண்டு போகும்போது தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் சத்தியவாணன்.
இல்லை, நம்ம அந்த லாக்அப் டேத்துக்குள்ளே நான் பின்னாடி வரேன். முதல்ல aadhav arjuna அவர்களுடைய
ஏன் இல்லை, அதான் ஏன் இதெல்லாம் சொல்லணும்னா முக்கியமான இது கடைசியாக நான் உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி சொல்லிடுறேன். வேங்கைவயல் பிரச்சனை வருகிற போது புத்தக வெளியீட்டு விழாவில் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களை மேடையில் கொண்டு வந்து நிறுத்தினார். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நேற்றைய முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 21 பேர் லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய போலீஸ் விசாரணை காவலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய குடும்பத்தை அந்த மேடையிலேயே நிறுத்தி உலகம் பார்க்க வைத்தவர் aadhav arjuna. அடிப்படை திட்ட வேலைகளை ஆணித்தரமாக செயலாற்றக்கூடிய பேராற்றல் மிகுந்த ஒரு போர்ப்படை வீரனாக, முதல் கள வீரனாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இன்றைக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிற aadhav arjuna வை சில அயோக்கியர்கள் மதியம் 1 மணிக்கு வந்த காரில் திமுக கொடி கட்டப்பட்டிருக்கிறது. 3 முறை சுற்றி இருக்கிறார்கள். 3 நாட்களாக திட்டம் தீட்டியிருக்கிறார்கள், நோட்டமிட்டிருக்கிறாங்க. எங்கே ஆழ்வார்பேட்டையில் உள்ள அலுவலகத்தை, இன்னும் அவருடைய வீடான போயஸ் கார்டனோ அல்லது அவர் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு மையங்களை உருவாக்குகிற பல மாணாக்கர்களை உருவாக்குகிற இடமான பனையூரிலேயோ என்ன நடந்தேறி இருக்கிறது என்பதை இனிமேல் தான் சோதித்து பார்க்க முடியும். ஆழ்வார்பேட்டை அலுவலகத்தை சுற்றி கிட்டத்தட்ட உங்களுக்கு நான் சொல்லணும், கடந்த 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஆட்டோவில் 7 பேர் வந்திருக்கிறாங்க காலையில். மதியம் காரில் வந்தவங்க 4 பேர். இதில் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, அண்ணங்கார் அலுவலகத்துக்குள்ளே ஆழ்வார்பேட்டைக்குள்ளே வருகிற போதே, அந்த வீதியில் வருகிற போதே ஆட்டோவில் வந்தவர்கள் டே இந்த கருப்பு கார் தாண்டான்னு பேசியிருக்கிறாங்க. ஒன்று, இப்போ அலுவலகத்தில் இருக்கிற வெளிப்புற சிசிடிவிகளை அந்த பதிவுகளை எடுத்து தான் இன்றைக்கி டி நகரில் இருக்கிற அந்த ஆணையர், துணை ஆணையர் டிசி என்று சொல்வார்களே, குத்தாலிங்கம் அவரிடத்தில் இன்றைக்கு கொண்டே ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறார்கள். அவர் இல்லை, பணி நிமித்தமாக வெளியில் சென்றதாக சொன்னார்கள். ஆனால் அலுவலகத்திலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணனுடைய மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள் மோகன் ஐயா அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் இந்த வழக்கை கையிலே எடுத்து இன்றைக்கு டி நகர் காவல் சரக நிலையத்தினுடைய அந்த அலுவலகத்திலே கொண்டு போய் புகார் மனுவை அளித்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ஒரு கிள்ளுக்கீரை அள்ளிச்சில்லுகள் அப்படித்தான் அலறும், நம்ம இதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, கடந்து போவோம்னு தான் அண்ணன் சொன்னாங்க. ஆனால் அவருடைய உதவியாளர்கள் இல்லை அண்ணா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களையே வெட்டி கொண்டு விட்டு இன்றைக்கு வரை உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத சூழலில் இந்த அரசு செயலாற்றி கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்தை ஆளுவதற்கு, எதிர்காலத்தில் கட்டமைப்பதற்கு, நீங்களும் இந்த தமிழகத்தை உருவாக்குவதற்கு, நேர்மையான அரசை கட்டமைப்பதற்கு தேவைப்படுகிற மனிதனாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழக வெற்றி கழகத்தை அசைக்க முடியாத கோட்டையாக உருவாக்க துடித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களை எது வேண்டுமானாலும் இந்த ஆளும் அரசாங்கங்கள் செய்ய நேரிடும் என்பதற்காக அவருடைய உதவியாளர்கள் தான் வற்புறுத்தி கொண்டு போய் புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அவர் கடந்து போகணும்னு சொல்லிட்டார் அண்ணன். இதற்கு பிறகு பாருங்க, இந்த வழக்கை இப்போ புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேனாம்பேட்டை காவல் நிலையத்திற்கு இந்த வழக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணையை தொடங்கியிருப்பதாக நமக்கு செய்திகள் வருகிறது. திமுக கொடியுடன் ஒரு கார் மதியம் 1:37 வந்திருக்கு.
என்னைக்கு?
10ஆம் தேதி வியாழக்கிழமை.
10ஆம்.
ஆனால் அதற்கு முன்னாடியே 7ஆம் தேதியிலிருந்து நோட்டமிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணனுக்கு அவருடைய சொந்த செலவில் வடமாநில, குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து அந்த பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த பாக்ஸர்கள் என்று சொல்லுவோமே, கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்கள் அவரை பாதுகாப்பதற்கு தனியார் நிறுவனம் பொறுப்பெடுத்திருக்கிறது. இப்போ அரசு சார்பிலே இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போயிருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன காட்டாட்சி நடக்குதா, இல்லை வேற எந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? அண்ணன் வந்து முந்தா நாள் மேடையிலேயே கேட்டாங்க, இன்றைக்கு இரவுக்குள் இந்த 31 குடும்பங்களுக்கும் நீங்கள் மன்னிப்பு கேட்க தயாரான்னு கேட்டார். வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு தயாரா என்று கேட்டார். மேடையிலேயே முழங்கினார். ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுத்திருக்கிறது அண்ணனுடைய பேச்சும் அவருடைய செயலாற்றலும்.
இல்லை, நீங்க சொல்றது வந்து 13ஆம் தேதி தான்.
10ஆம் தேதி நடந்தது. ஆனால் இது நடந்தது, நான் பேசுறது 13 ஆர்ப்பாட்டம் நடைபெற்று.
ஆம். ம்.
இதுக்கும் அதுக்கும் நான் முடிச்சு போடலை.
ம்.
ஏற்கனவே நடைபெற்ற கூட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்த ஆட்சியினுடைய கொடுங்கோன்மையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற போதே வசைபாடியதால் தான் அந்த கட்சியிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார் என்பது உலகம் அறிந்த செய்தி. ஆக அன்றையிலிருந்து இன்று வரை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தில்லுமுள்ளு ஆட்சி முறையை தோலுரித்து காட்டி வருகிறார். இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதற்கு பிறகு தீவிரமான களப்பணியாற்றுகிற போது இன்றைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறார்கள் என்றால் ஆளுங்கட்சிக்கு ஆட்டம் கண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் உருவெடுக்க காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட தில்லுமுள்ளு மாடல் அரசு இன்றைக்கு அண்ணன் aadhav arjuna மீது கொலை முயற்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை போல களையெடுத்து விடக்கூடாது, பலி கொண்டு விடக்கூடாது என்பதிலே இப்பொழுது என் போன்ற அண்ணன் மீது பாசம் வைத்திருக்கிறவர்கள் கவனமாக கையாள நேரிட வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ம். ம்.
அரசு பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால், ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை நம்ம இழந்த வரலாறு இருக்கு, அந்த சுவடுகள் இன்னும் மறையவில்லை. நான் பேசிக்கொண்டிருக்கிறோம். காலையில் தான் அந்நியாரோடு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் உரையாடி விட்டு தான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த நடைபெற்ற சம்பவங்கள் என்ன, அதற்கு பின்னணியில் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் யார், நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அது வலையொலி தளத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை பற்றி நாம் வைத்த விவாதங்கள் அந்நியார் அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள்.
ம்.
நீங்கள் சொன்னது அனைத்தும் சரியாக இருக்கிறது, நாங்கள் எங்களுடைய அந்த புலனாய்வில் என்று அவர் பதிவிடுகிறார். இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஆம்ஸ்ட்ராங் அவர்களை களையெடுத்து விட்டீர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங்கை எடுத்தது மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை எடுத்துடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுவும் எப்போதுமே நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிகட்டிய காரில் ஆயுதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நான் என் கண் கூட பார்த்துருக்கிறேன். உள்ளாட்சி தேர்தல்களில், மாநகராட்சி தேர்தல்களில் நடைபெறுகிற இவர்கள் பண்ணுகிற அந்த அட்ராசிட்டி என்னங்கிறது எனக்கு தெரியும். நான் அவர்களோடு நெருங்கி பழகியவன்.
இல்லை, இதுக்கு எப்படி ஒட்டுமொத்தமாக கட்சி மேலே சொல்றது சரியாக இருக்குமா? திமுகங்கிற கட்சி மேலேயே இது ஒட்டுமொத்த பலிகளையும் போடுவது சரியா இருக்குமா?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இன்றைக்கும் ஆளுங்கட்சியான ஒரு அமைச்சர் மீது வலுவான சந்தேகத்தை எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம். சரிங்களா? ஆனால் அந்த அமைச்சருக்கு தங்கத்தாம்பூலம் வைத்து அதிலே வெற்றிலையை தங்கத்திலே வைத்து தாளாட்டுகிற இயக்கமாக இந்த திமுக இருக்கு. ஏன் ஆதவ் அர்ஜுனாவை இது போன்ற ஒரு நடவடிக்கைகளில் முடித்து விட்டால் நிம்மதியாக இருந்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள் அவர்கள்? நான் கேட்குறேன், நான் வெளிப்படையாக தான் பேசுகிறேன். என்ன ஆத்திரம் உங்களுக்கு வருது? உங்களுடைய ஆட்சி குறை இருப்பதை சுட்டி காட்டினால் கோபம் ஏன் வருதுங்கிறேன். சுட்டி காட்டினா திருத்திக்கங்க, இல்லை திருந்துவதற்கான முயற்சியை செய்யுங்க. அப்போ நீங்கள் பழிக்கு பழி எடுக்க வேண்டும் என்று இந்த அரசு நம்புகிறது என்றால் சட்டம் ஒழுங்கு அப்புறம் என்ன? சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில். காவல்துறை லாக்கப்புகள் 31 மாறி போயிருக்கு. ஒரு நாளைக்கு 6 படுகொலைகள் நடக்குது.
இல்லை, புகார் கொடுத்துருக்குறாங்க. புகார் இந்த மாதிரி சொந்தமான நபர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. புகார் விசாரணையாக மாறி அதோடைய விஷயங்களை கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி இது திமுக தான், கட்சி பின்னணியில் தான் இருக்கிறாங்க, பழிவாங்கும் போக்கோட தான் செய்கிறாங்க. நம்மளே ஒரு முடிவுக்கு வரோமா?
aadhav arjuna அவர்கள் யாரை டார்கெட் செய்கிறாரு சொல்லுங்க? ஒன்று டார்கெட் செஞ்சால் ஆர்எஸ்எஸ்ஸை டார்கெட் செய்வார், இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை டார்கெட் பண்ணுவார். அது ரெண்டும் ஒன்று தான். திராவிட முன்னேற்ற கழகமும் ஆர்எஸ்எஸ் தான், ஆர்எஸ்எஸ் திமுக தான். ஒன்றும் பெரிய மாற்றமெல்லாம் கிடையாது. உடனே நீங்கள் எதிர்கேள்வி வைப்பீங்க, எப்படி இதை கண்டுபிடிக்கிறீங்கன்னு. மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய துணையர் எல்லா திருத்தலங்களிலும் வழிபடுகிறார். கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அது அவங்களுடைய விருப்பம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் மனைவியை நீங்கள் பெரியாரிஸ்டாக மாற்ற முடியவில்லை, நீங்கள் எப்படி தமிழ்நாடை சமூக நீதியாக மாற்றுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
விஜயோடைய குடும்பத்தில் எல்லாருமே மாறிட்டாங்களா? பெரிய அவருடைய கொள்கையில் தான் இருக்காங்களா
நல்ல கேள்வி இது, நல்ல கேள்வி. பெரியார் ஒன்றும் பெரியார் இருங்க இருங்க, நீங்கள் என்னை பேச விடுங்க.
சார்? இல்லை இல்லை, நீங்கள் கேட்கறதுக்காக கேட்க வரேன். அது அவங்களுடைய பர்சனல் சார், அது பர்சனல்.
இல்லை இல்லை, உடனே பர்சனல்ன்றீங்க.
அது நீங்கள் கேட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி வரும்.
இல்லை இல்லை, பர்சனல்ன்றீங்க. இப்படி தான் இந்த முட்டு கொடுக்குற வேலை. 1000 ரூபா வாங்கியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். 1 லட்ச ரூபாயா வாங்கிட்டீங்களா நீங்களும்?
நீங்களும் வாங்கிட்டீங்களா அப்போ?
இல்லை, நான் ஏன் திமுகவுக்கு முட்டு கொடுக்க போகிறேன்?
இல்லை, நீங்கள் அப்போ தாவேக்காக்கு நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்களா சார்?
அவங்கள்ட்ட காசு இருந்தாலும் கொடுக்குறதுக்கு.
காசு பதிலுக்கு பதில சொல்லுங்கள் சார்.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க, நான் என்ன கேட்குறேன்னா, ஆர்எஸ்எஸ் திமுக கூட்டினா ஏன் கோவம் வருது உங்களுக்கு?
காசு வாங்கியிருக்க எதிர்கேள்வி கேட்டாலும் இப்படி தான் சொல்லுவீங்களா? கோவம் இல்லை சார், நீங்கள் சொன்னதுக்காக தான் வந்தேன். நீங்கள் காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா,
நான் ஒரு அவங்க வீட்டில் என்ன வழிபாடு பண்ணுறாங்க அவங்க வீட்டுக்கு உள்ளது, அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க அவங்களுடைய விருப்பத்துக்குள்ளது. அரசியலுக்கு வாங்க.
அரசியலில் தான் நான் பேசுகிறேன்.
ம்
உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு துணையரையே நீங்கள் பெரியாரிஸ்டாக மாற்ற முடியல, தமிழ்நாடு முழுக்க எப்படி பெரியாரிஸ்டாக மாற்ற போறீங்கன்னு தான் நான் கேள்வி வைக்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
சொல்லுங்கள். உடனே வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க? தவெகவில் vijay வந்து அப்படி செய்வாரா? vijay ஒன்றும் வந்து நான் கடவுள் நம்பிக்கை இல்லை, இறை வழிபாடு இல்லை அப்படின்னு அவர் எந்த இடத்துலையும் சொல்லலை.
சார், நீங்கள் சொன்னதுக்கு வரேன். அது எனக்கு தேவையில்லை. அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மா என்ன இருக்காங்க, அது அரசியல் தேவையில்லை. vijay எப்படி இருக்கிறார் அப்படிதான்.
vijay தெளிவான அரசியல் நீரோட்டத்தில் அவர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லலை, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்லலை.
நீங்க அவரை பத்தி பேசுங்க.
பெரியாருடைய வழிமுறைகள் என்ன, பெரியாருடைய தொண்டு என்ன, அதை உள்வாங்கி இருக்கிறார். பெரியாருடைய கடவுள் மறுப்பு என்பது அது vijay தான் பதில் சொல்லணும், நான் சொல்லணுங்கிறது இல்லை.
ம் சரி, விஷயத்துக்குள்ள வருவோம்.
அதில் நீ இப்போ vijay அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க ஒரு பயங்கரமான எழுச்சி ஏற்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. பொய் சொல்லக்கூடாது, மறைக்கக்கூடாது நீங்களும். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு, ஏன்னா வேங்கவயலிருந்து கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டவர்களை மேடையிலே ஏற்றி அழகு பார்த்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீமா அந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க, அதுக்கும் இந்த 31 கொலைகள் நடந்த அந்த குடும்பத்தையும் கொண்டாந்து நிறுத்த போகிறாங்க. அப்போ இவனுங்க நம்ம ஆட்சியை கலைப்பதற்கான ஏற்பாடுகளை இவன் தொடர்ந்து செய்து வருகிறான் அப்படிங்கிற என்ன வெளிப்பாடு திமுகவிற்கு இருப்பதால் தான் நான் திமுக குற்றம் சாட்டுறேன். இதில் வந்து மூடி மறைச்சி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இம்மிடியட்டாக இப்போ அந்த அதிகாரி வந்து வெளியில் போயிட்டார். இந்நேரம் என்ன நடந்திருக்கணும்? விசாரணை. ஒரு உயர்மட்ட தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தினுடைய பொக்கிஷம், அவரை என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிற நேரம் முடிச்சிருக்கணுமா இல்லையா? யார் அந்த அதிகாரி? ஆட்டோவில் வந்தவன் யார்? CCTV footage. இப்போ இன்னொரு தகவல் எனக்கு கிடச்சிருக்கு. அந்த அலுவலகத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சிசிடிவியில் தான் எல்லாம் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் பக்கத்து கட்டிடங்கள், பக்கத்து அலுவலகங்களில் உள்ள சிசிடிவி இன்னும் கேட்கல. அது காவல்துறை தான் இனிமேல் அதை விசாரிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஒன்று, பாய்ஸ் கார்டனில் இருக்கிற இல்லத்தில் அங்கே ஏற்கனவே பாதுகாப்பு கூடுதலாக இருக்கும், வீட்டில் தனியார் பாதுகாப்பு. இப்போ அங்கே இரவுல என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் இப்போ காவல்துறை கண்டுபிடிக்கணும். ரெண்டு, பனையூரில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தில் இவருக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை காவல்துறை விளக்கம் சொல்ல வேண்டும். ஏன்னா இது நாங்கள் சும்மா வர்றது மாதிரி இல்லை. இதே பொழப்பா தெரியுறீங்களா நீங்கள்? இருக்கிற தலைவர்கள்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் முடிச்சு விட்டுறது. இது என்ன மனோபாவம்? கூட்டணி கட்சியில் வாய் திறக்குமா அந்த விஷயத்தில்? எப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கூட்டணி கட்சியெல்லாம்?
vijay ஏன் இப்போ ஒரு படகு விஷயத்துல ஒரு படகுல வந்து தமிழக வெற்றி கழகம் பெயிண்ட் போட்டிருக்குது, அதனால மானியம் கொடுக்கலன்னு உடனே விஜயே அறிக்கை கொடுத்தாரு. இந்த விஷயத்துல vijay ஏன் இன்னும் எதுவும் சொல்லல?
தகவல் சொல்லிட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கு மதியமே வந்து தகவல் சொல்லிட்டாங்க.
vijay தரப்புல இன்னும் எந்த அறிக்கையும் வரலையே.
வரும், ஏன் அவசரப்படுறீங்க? அறிக்கை இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, வந்துடும். அது மட்டும் இல்லை, மேலிடத்துக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க, தலைவரே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடவடிக்கை, உரிய பாதுகாப்பை அவருக்கு வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. பாருங்க, எங்கேயாவது தலைவன் வந்து தனக்கு பாதுகாப்பு வேணாம், என்னுடைய தொண்டனுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு எந்த இயக்கமாவது சொல்லியிருக்கா? பேசுங்க பார்ப்போம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தனது தொண்டனாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் சூழல் மாறி இருக்கிறது என்றால் அதான் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு அரசியல்? அப்போ ஆதவ் அர்ஜுனாவை திட்டமிட்டு பழி வாங்குவதற்கு விசிகாவில் இருக்கும்போது பழி வாங்குனீங்க. இதை விட என்ன கூத்து தெரியுமா? மரியாதைக்குரிய aadhav arjuna அவர்கள் மன்னராட்சி முறைன்னு சொன்னார். திமுகவுக்கு கோபம் வந்ததோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் கோபம் வந்துச்சு. நம்ம பார்த்தோம். எனக்கு அங்கே தான் நான் முரண்பட்டு நிற்கிறேன். விசிகாவை திட்டாத போது ஏன் விசிகாவுக்கு கோபம் வருது? இப்போ அண்ணன் aadhav arjuna அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முடக்கலாம்னு பார்க்குறாங்க. ஏன்னா vck விட்டு வெளியேற்றிட்டோம், இப்போ தவெக விட்டு வெளியேற்றணும். அவங்களுடைய அஜெண்டா அதுதான். ஆளுங்கட்சிக்கு அஜெண்டா என்னன்னா, எங்கேயுமே எந்த அரசியல் கட்சியிலையும் இருந்து விடக்கூடாது, அடக்கணும், ஒடுக்கணும், தனக்கு எதிராக பேசுகிறவர்களுக்கு சம்மன் கொடுத்து அவனை காலி பண்ணணும். இது என்ன பொழப்பாது? இது ஒரு ஆட்சியா?
உங்க ஆட்சியில தவறுகள் நடக்கிறது சுட்டி காட்டுறோம், அதை திருத்தி கொள்ளல. சுட்டி காட்டுறவனே நீங்க வந்து சூனிய வைக்கிறீங்கன்னு சொன்னா அப்ப என்ன சொல்லுங்க பாப்பா? அப்போ உங்க ஆட்சியை பத்தி எதுவுமே பேசக்கூடாதா? வாழ்த்தணுமா? நீங்க நடத்துறதெல்லாம் செய்யறதெல்லாம் வாழ்த்தணுமா? ஒரு நாளைக்கு 6 படுகொலைகள் நடக்குது. இதுவரை 4864 படுகொலைகள் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் நடந்திருக்கு. நான் உங்களுக்கு இன்னும் அதான் இப்போ திருப்பி வர்றேன். செப்டம்பர் 2021 பரமத்தி வேலூர் பாண்டமங்கலம் சேவல்கட்டு மூலையில் லாரி ஓட்டுநர் மணிகண்டன் பாலியல் புகார் விஷயமாக கைது செய்யப்பட்டு பரமத்தி வேலூர் காவல் நிலையத்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்கேயாவது நீதி விசாரணை உண்டா? பேசுங்க, சொல்லுங்க. 2021 டிசம்பர்ல மணிகண்டன் கல்லூரி மாணவர் ராமநாதபுரம் முதுகளத்தூர்ல விசாரணைக்கு கூட்டிட்டு போயிட்டு அடியதனம்னு அடிச்சு வீட்டுக்கு அனுப்பும்போது வீட்டுக்கிட்ட வந்து செத்து போறான். விசாரணை உண்டா? 2022 ஜனவரி பிரபாகரன் என்கிற மாற்றுத்திறனாளி தருமபுரி கோட்டம்பட்டியில திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையிலேயே செத்து போனானே, நீதி உண்டா? பிப்ரவரி 2022 சுலைமான் திருநெல்வேலி அபின்புரம் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட போது மறைஞ்சு போனானே, செத்து போனானே, நீதி உண்டா? ஏப்ரல் 22 சென்னை தலைமைச் செயலக காலனியில் விக்னேஷ் என்ற 25 வயசு பையன் புரசைவாக்கத்திலிருந்து அழைச்சிட்டு போகும்போது சுரேஷுங்கிற கூட வரும்பொழுதே அவன் அடிச்சு கொண்டுங்களே விக்னேஷ, நீதி உண்டா? 2022 ஏப்ரலில் திருவண்ணாமலை தட்டரணியில் தங்கமணி என்கிற 48 சாராய வியாபாரின்னு சொல்லி கைது பண்ணி கொண்டு போய் கொன்னீங்களே, நீதி உண்டா? 2022 ஜூன் மாதம் அப்பு என்கிற ராஜசேகர் கொடுங்கையூரில் நகை திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியில் செத்து போனானே, என்ன நீதி இருக்கு? 2023 ஜூனில் வேடன் என்கிறவன் சீலநாயக்கன்பட்டி என்கிற இடத்துல சந்தேகத்தில் பிடிச்சிட்டு போய் கொண்டிருக்கிறீங்க. அதை விட இன்னும் சொல்கிறேன், தாடி வீரன் திருநெல்வேலி 25 வயசு கொலை செஞ்சவன்லாம் பாருங்க, அப்பாவிகள் வெறும் 30 வயசு கூட ஆகாதவன் தான் நிறைய பேர். சின்னத்துறை புதுக்கோட்டை 53 வயசு, தங்கப்பாண்டி 33 வயசு விருதுநகர், முருகானந்தன் 38 வயசு அரியலூர், ஆகாசு 21 வயசு சென்னை, கோகுல்ஸ்ரீ 17 வயசு செங்கற்பட்டு, 17 வயசு பச்சை பாலகனை படுகொலை செய்திருக்கிறார்கள். தங்கசாமி வயது 26 தென்காசி, கார்த்தி வயது 30 மதுரை, ராசா வயது 42 விழுப்புரம், சாந்தகுமார் வயசு 31 திருவள்ளூர், ஜெயக்குமார் வயது 60 விருதுநகர், அற்புதராஸ் வயசு 31 விழுப்புரம், பாஸ்கர் வயசு 39 கடலூர், பாலகுமார் வயசு 26 ராமநாதபுரம், திராவிடமணி வயசு 40 திருச்சி, விக்னேஸ்வரன் வயசு 36 புதுக்கோட்டை, சங்கர் 36 வயசு கரூர், செந்தில் 28 வயசு தருமபுரி. மொத்தம் 31 படுகொலைகள் நடந்திருக்கு. இதை தட்டி கேட்கிறார் ஆதவ் அர்ஜுனா, இதை மேடையில் முழங்குகிறார். அப்போ அவனை வீழ்த்தணும். அந்த மக்களை அழைத்து கொண்டு வந்து மேடையிலே நிலைநிறுத்துகிறார். அந்த மக்களுடைய வழிகளை இவர் சுமந்து கொண்டு பேசுகிறார். தலைவரையும் பேச வைக்கிறார். தலைவரிடத்தில் அத்தனை பேரையும் கூட்டி வந்து அறிமுகப்படுத்துகிறார். அப்போ இவனை என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒன்று பண்ணணுமே அவனை. நான் அடியால் விட்டு மிரட்டுறீங்களா நீங்கள்? அந்த அளவுக்கு உங்கள் ஆட்சி அதிகாரம்.
இல்ல, இதெல்லாம் 13ஆம் தேதிங்க.
எண்ணிக்கைங்க 7 மாசம்தான்.
10ஆம் தேதியே இது நடந்ததா சொல்றாங்க. நீங்க அதையும் இதையே போட்டு முடிச்சு பண்றீங்க, முடிச்சு போடுறீங்க.
நல்ல இதெல்லாம் செய்வேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், வேங்கவேலுக்கு பாதிக்கப்பட்டவர்களை மேடையில் ஏற்றியதை போல வருகிற 13ஆம் தேதி இவன் நான் அந்த 31 குடும்பத்தை மேடையில் ஏற்ற போகிறான். அவனை முடிச்சு விட்ருங்க. அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இதுக்கான எச்சரிக்கை தான் நான் சொல்ல வரேன். அடுத்து பாருங்க, என்ன கேட்டார்? 24 பேர் இறந்தாங்க, ஏன் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் நீதி கொடுக்கல, ஏன் மன்னிப்பு கேட்கலன்னு vijay கேட்கிறார். அடுத்து சாத்தான்குளம் செபராஸ் பெனிக்ஸினுடைய படுகொலை சிபிஐக்கு மாற்றுகிற போது முதலமைச்சர் சொன்னார், இது தேசத்தின் அவமானம், தமிழ்நாட்டின் அவமானம் சொன்னார்ல.
எங்க சொன்னார்?
சொல்லியிருக்கிறாரே, சொல்லியிருக்காரு.
எங்க சொல்லியிருக்காரு?
நீங்க எடுத்து பாருங்க பழைய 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 விஷயத்தை.
நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
ஆ ஆ
என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஐ விசாரணைக்கு அதிமுக அரசு கொண்டு போனா நான் வழக்கு போட்டு கொண்டு போவோம் தான் சொல்லியிருக்கிறாரு.
வழக்கு போட்டு
வழக்கு போட்டு சிபிஐக்கு மாற்றம் செய்வோம் தான் சொல்லியிருக்காரு. அவமானம் சொன்னதை தவெக சார்பா நானும் பல பேர்கிட்ட கேட்கிறேன், எங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. நான் சொன்னதுக்கு நான் ப்ரூஃப் தரேன்.
சரி இருங்க, சரி நானும் ப்ரூஃப் தரேன், நானும் ப்ரூஃப் தரேன்.
நான் அவர் ட்விட்டே நான் எடுத்து தரேன்.
இதை vijay அவர்கள் பேசுகிற போது என்ன சொன்னார்? இன்றைக்கு சிபிஐ நீங்கள் நியமித்திருக்கிறீர்களே, இது வெக்கமா இல்லையான்னு கேட்கிறாரு. இதை கேட்க வைக்கிறது யார்?
ம்.
இந்த உருவாக்கத்தை உருவாக்கியவர்கள் யார்? vijay அவர்கள் உன்னிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் aadhav arjuna போன்ற ஆளுமைகள் இருக்கிறார்கள். எவனாவது ஒருத்தனை போட்டாதான் அவன் அடங்குவான், இதுதான் கணக்கு. நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கே போட்டாங்கல்ல, இப்போ நான் சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங்கை சுற்றி இருக்கிறவர்கள் இப்பொழுது அன்னைக்கு சுற்றி இருக்கிறார்கள்.
ம்.
திருமதி ஆம்ஸ்ட்ராங் இருக்கு, அதில் எவனாவது ஒருத்தனை போட்டால் தான் இவங்க எல்லாரும் அடங்குவாங்கன்னு சிறைக்குள்ளே இருந்தே, பூந்தமல்லி சிறைக்குள் அந்நியாரை சுற்றி இருக்கிற அண்ணனை சுற்றி இருந்தவர்கள் எவனாவது ஒருத்தனை போட்டால் தான் இவெல்லாம் அடங்குவான்னு சொல்லி சிறைக்குள்ளே இருந்தே திட்டம் தீட்டி அந்த சிறைவாசிகளுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக வெளியில் செய்தி கசிது, அதற்கு பிறகு சிறை நிர்வாகம் பூந்தமல்லி சிறையிலிருந்து புழல் சிறைக்கு மற்றவர்களை மாற்றுது.
ம்.
ஆக சிறை தலங்களே இன்றைக்கு நாம் நேற்று முந்தா நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
புழல் சிறை நாரி போய் கிடக்கா இல்லையா? கேவலமாக கிடக்கா இல்லையா? நாம் ஏற்கனவே நமது வலையொலி தளத்தில் தான் பேசியிருக்கிறோம், புழல் சிறையை பற்றி பேசியிருக்கிறோம் நான் நினைக்கிறேன்.
ம்.
மிக மோசமான சிறைச்சாலையாக புழல் இருக்கிறது என்று பேசி, அப்போ சிறை வளாகங்கள் கொலை களத்திற்கான இடங்களாக இன்றைக்கு மாறி இருக்கிறது என்றால் அண்ணன் aadhav arjuna அல்லது அவரை சுற்றி இருக்கிறவர்கள், thalapathy vijay சுற்றி இருக்கிறவர்கள் எவனாவது ஒருத்தனை களை எடுத்தா தான் இவங்க அடங்குவாங்கிற ஒரு திமிர்த்தனத்தில் தான் இந்த ஆட்டோவிலையும் கார்லையும் போய் இன்றைக்கு மிரட்டல் விடுக்கிற தோணியில் இவ்வளவு அதுவும் பட்டப்பகலில் இரவு 7 மணிக்கு வந்திருக்காங்க ஒரு டீம் காரில், ஆட்டோவில் 7 பேர் வந்திருக்கான் திருப்பியும்.
ம். ம். ம்.
அப்போ இதை கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடுனுடைய இன்டெலிஜென்ட் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம்.
முக்கியமான தலைவர்கள் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய தலைவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் வடசென்னை பகுதியில் அரசு கொண்டு வர சில நலத்திட்டங்களுக்கு எதிராக இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி, இன்னொன்று தெரியுமா, ஒரு சொந்தமான நிலத்தில் அரசு சார்பில் ஒரு சுகாதார மையம் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறார் ஒரு அமைச்சர். அதை எதிர்த்திருக்கிறார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். அங்கே தான் லிங்கு பிடிக்கிறாங்க, அந்த அமைச்சருக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கும் எங்கே பகை உருவானது அப்படிங்கிறத லிங்கு பிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன் இதே மாதிரி இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவிற்கு ஒரு லிங்க் பிடிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? யோசிச்சு பாருங்க. நீங்கள் எதுக்கும் இவன் அடங்க மாட்டேங்கிறான்.
ம்.
ரைடு விட்டோம் அடங்கலை, திருப்பி ரைடு விட்டோம் அடங்கலை, விசிகாவிலேருந்து வெளியேற்றணும் அடங்கலை, தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்ததுக்கு பிறகு அடங்கலை. இவனை என்ன பண்ணலாம்? முடிச்சு விடு. இதான் உங்களுடைய அஜெண்டாவா?
ம்.
உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அதை முடிவு பண்ணிக்கணும் முதல்ல. நீ இந்த அரசு அவருக்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டும். அரசியல் கொடுக்காது, நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
ம். ம்.
இந்த அரசியல், திமுக அரசியல் என்பது படுகொலை செய்யப்படுகிற அரசியலாக இருக்கிறது. பல சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கு தான் அந்த பேர் பட்டியலாம் 31 பேரை நான் வாசிச்சது காரணமே தான்.
ம். ம்.
ஆக அரசு இயந்திரம் மரியாதைக்குரிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பாதுகாக்க தவறுமேயானால் வேறு மாதிரி இருக்கும் தமிழ்நாடு.
சரிங்கண்ணா. aadhav arjuna அவர்களுக்கு இன்றைக்கு தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கிறாரு. நீங்களும் அதுக்கு முன்னாடி பல பல விஷயங்களை எழுப்பியிருக்கீங்க. இந்த மாதிரி சிசிடிவியில் இந்த மாதிரிலாம் வந்திருக்குன்னு. மேற்கொண்டு எந்த மாதிரி நடவடிக்கைகளை இந்த அரசு என்னென்ன விஷயங்களை கண்காணிக்கணுங்கிற உங்களோட தகவலையும் சொல்லியிருக்கீங்க. உங்க கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.